சார் அப்படி பாத்தீங்கன்னா அறப்பாடல்கள் வந்து அகப்பாடல்கள்ல வந்து அறச்செய்திகள் வந்து 140 பாடல்கள் இருக்கிறதா ஒரு ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ நீங்கள் இது நிறைவு கேள்வியை கேளுங்க. அவங்க கேள்வி கேட்குறாங்கம்மா.
Madam, I just first applaud you for the effort you have taken to present this paper, but you have presented a very ideal and rosy picture of the life of a couple starting from love, culminating in their home life. Oh, I just want to applaud your efforts for the efforts for presenting this article, and it presents a very ideal picture of a couple commencing from their love and ending and culminating in their fruition of life. But I want you to specifically answer three questions as regards the அறக்கோட்பாடுகள்.
ஐயா எனக்கு வந்து ஆங்கில புலமை அவ்வளவு இல்லைங்க.
It's okay.
சமர்ப்பிக்கப்பட்டதுங்கிற Tamil இந்த வார்த்தைக்கே எங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு.
Thank you, madam. Okay madam.
அதனால நீங்க தமிழ்லயே பேசுங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய கட்டுரைக்கு மிக பாராட்டுக்கள்.
நன்றிங்க ஐயா.
மூன்று கேள்விகள். இந்த சங்க இலக்கிய அகக்கோட்பாடுல இந்த மூன்று என்னுடைய மூன்று வினாக்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? ஒன்று, காதல் தோன்றுது இல்லையா ப்ரையர் டு மேரேஜ், கல்யாணத்துக்கு முன்னாடி? அதில் வந்து ஒரு பெண் ஒருவனை முழுவதாக விரும்பும் பொழுது அவன் வந்து கயமத்தனத்தோடு நடந்தான்னு சொன்னா அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு எது அறமாக கருதப்படுகிறது? First my first question. இரண்டாவது, கல்யாணத்துக்கு பிறகு in spite of the admonitions and warnings of his wife, சொன்னார் இல்லையா, பரத்தையர் நோக்குதல்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லைங்களா, அதை தொடர்ந்து அவன் கடைபிடித்தான்னு சொன்னா இப்போ அந்த பெண்ணுக்கு எது அறமாக கருதப்படுகிறது? அவனே நினைச்சு அழுது அழுது சாகணுமா, இல்லை she has options and look for alternatives ஆல்சோவா? ரெண்டாவது கேள்வி. இது ரெண்டாவது கேள்விங்க. மூன்றாவது கேள்வி, கணவனால் கைவிடப்பட்டவள் formally divorced or informally separately separated, whatever be the judicial reasons for that, எந்த காரணமாக இருந்தாலும் கணவனால் கைவிடப்பட்ட பெண் காலம் முழுவதும் அப்படியே கைம்பெண்ணாக இருந்து போகணும்னு சொல்லுதா இலக்கியம், சங்க இலக்கியம் சொல்லுதா? அவளுக்கு வந்து மாற்று வாழ்க்கை போவது அறம்தான் அப்படின்னு சொல்லுதா? These are my three questions. I request to answer them.
ஐயா இது நீங்க கேட்ட கேள்விகள் மிகப்பெரிய கேள்விகள்ங்க ஐயா. அதனால இலக்கியங்களை வைத்துக்கொண்டு நாம பதில் சொல்றேங்க ஐயா. நான் சார் அந்த நோக்கில் என்னுடைய ஆய்வு இந்த அரங்கத்தில் இல்லைங்க. அறக்கோட்பாடுகள் பத்தி தான் நான் வந்து ஆய்வு பண்ணேன் இந்த அரங்கம்.
இல்ல,
சரி வாங்க, நீங்கள் வாங்கம்மா,
சரி, சாதி சமயம்லாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பாக்குறதுக்கு இந்த கட்டுரையில அளவு கொடுக்கப்படவில்லை.
அவர் சொன்ன அந்த மூணு,
அதனால நான் பார்க்கலங்க.
வாங்கம்மா, நீங்கள் வாங்கம்மா,
அவர் ஐயா கேட்ட மூணு வினாக்களுக்கு கணவனால் கைவிடப்பட்ட பெண் அப்படிங்கிற நிலையில சங்க இலக்கியங்கள்ல பாடல்கள் இருக்குதா?
நன்றிங்க.
களவு நிலையில பிரிந்து சென்ற தலைவன் அப்படிங்கிற நிலையில எழு இனி நெஞ்சே மொழிபெயர் தேயத்தராயினும் செல்வம் எழு இனி நெஞ்சே அப்படின்னு தலைவி சொல்ற மாதிரி இருக்குது. போற தலைவன் கட்டாய நாள் கழிச்சாவது திரும்பி வந்து சேர்ற மாதிரி தான் பாடல்கள் இருக்குது. அப்படி கணவனால் கைவிடப்பட்ட பெண் ஏமாத்திட்டு போனவன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டு தான் மணந்த ஞான்றே.
ஞான்றே.
வாங்கம்மா.
தானே கல்வன் யான் எவன் செய்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதனால கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணுங்கிற நிலை அங்க கிடையாது. கணவன்கிற நிலை எப்ப வருது? திருமணத்துக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னால தலைவன் தலைவின்னு சொல்றாங்க. அந்த கைவிடப்பட்ட நிலையை மாதிரி பாடல்கள் எல்லாம் ஒருவேளை அன்னைக்கு இருந்திருக்குமோ? இல்லை. அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு சங்க இலக்கியத்தை பொற்காலம் நம்ம சொல்ல முடியாது.
சார் நன்றிங்க.
நம்முடைய பண்பாடு, நாகரிகம், Tamil செம்மொழி அப்படிங்கிற நிலையே கூட இல்லாம போயிருக்கும். இந்த எண் வகை ஒரே நிமிஷங்க ஐயா, எண் வகை மனத்திலேயே காந்தர்வ மனத்தோடு நம்முடைய களவு மனம் ஒத்ததுன்னு சொல்றாங்க.
போதுமா? ரைட்டுமா.
வடமொழி காந்தர்வம் வந்து திருமணம் இல்லாம கூட முடியும். ஆனா நம்முடைய களவு திருமணம் இல்லாம முடியவே முடியாது. அதனால அந்த காலத்துல பொய்யும் வளவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்பங்கிற நிலையில அந்த பொய்யும் வளவும் பிற்காலத்துல வேணா தோன்றியிருக்கலாம். சங்க இலக்கிய பாடல்கள்ல இருந்து இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் நம்ம பாக்குற மாதிரி என்னுடைய அறிவு கெட்டின மாதிரி தெரியலைங்க. நன்றிங்க.
கட்டுரையாளருக்கும் அரங்கில் இருப்பவர்களுக்கும் பணிவான நன்றிகள். இதில் அவர்கள் கூடுமானவரை அற இலக்கியம் சார்ந்திருக்கக்கூடிய அறக்கோட்பாடுகளை எல்லாம் நிரல்படுத்தி தர வேண்டும் என்பதிலே ஆர்வமாக இருந்து பலவற்றை இங்கே முன்வைத்தார்கள். இது இளங்கோ அரங்கு என்பதனால் அரசியல் பிழைத்தோர்க்கும் அறம் கூற்றாகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோமானால் அகத்திற்கு மாற்றமல்ல புறத்திற்கும் இங்கே அறத்தினுடைய முதன்மைப்பாடு எவ்வளவு தூரம் முதன்மைப்பட்டிருக்கிறது என்பது விளங்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நான் அந்த வினாப்பகுதிகளுக்கு வந்து விடுகிறேன். அதற்கு முன்னதாக அரங்கிலே எழுந்தள்ளி இருக்கக்கூடிய தஞ்சாவூர் Tamil பல்கலைக்கழக பேராசிரியர் SN Kandasamy அவர்களுக்கு வரவேற்பினை சொல்லி நான் உள்ளே நுழைந்து விடுகிறேன். இந்த முதலாவது கேள்வி, கதைப்பாத்திரம் என்பது சரிதானா என்பது. சங்க இலக்கியத்தை நாடகவியல் நோக்கில் ஆய்ந்தவர்கள் எல்லாரும் சொல்லுவது என்பது எப்போது கூற்று என்பது இலக்கியத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறதோ ஒரு மாந்தர் கூறியிருக்க வேண்டும், ஒரு மாந்தர் இன்னொருவருக்கோ அல்லது தனக்கோ சொல்லி இருக்க வேண்டும் என்பதனால் ஒரு மாந்தர் என்கின்ற நிலையிலே அவர்கள் கதை மாந்தர் என்பதற்கு பதிலாக அவர்கள் கதை பாத்திரம் என்கின்ற சொல்லை அவர்கள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். என்றாலும் கூட பாத்திரங்கள் இங்கே பேசியிருக்கின்றன, தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள், பாங்கன் போன்ற பிறரும் பேசியிருக்கிறார்கள் என்பதனால் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடும். மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றால் அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். அதற்கு அடுத்தாற் போல கேள்விகள் கேட்டார்கள். இந்த பரத்தையர், பாதிக்கப்பட்டவர் இவற்றையெல்லாம் பற்றி கேட்டார்கள். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் இந்த வாயில் மறுத்தல் என்பதிலே முதலாவதாக ஒரு தலைவி இந்த தீண்டி நின்னை திருநீலகண்டம் என்பதற்கு முன்னதாக குறுந்தொகையில் ஒரே ஒரு தலைவி நீ என்னை தீண்டக்கூடாது என்று சொன்னதாக ஒரு கட்டுரையை படித்திருக்கிறேன். பேராசிரியர் அண்ணா ஆறுமுகம் அவர்கள், புதுவை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர், சிங்கவுளுக்கு மிஞ்சிய சங்கீதமா என்கின்ற நூலிலே அதை விரிவாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே மறுப்பு குரல் முதலாவதாக தலைவிடம் இருந்து வந்தது என்பதை பதிவு செய்திருக்கிற இலக்கியம் நம்முடைய மூத்த Tamil இலக்கியமாகிய சங்க இலக்கியம்தான் என்பதில் நமக்கு தாழ்ச்சி இல்லை. எனவே அப்போது தொடங்கப்பட்டு பிறகு திருக்குறள் காலகட்டத்தில் அது வலிவாகி பிறகு சட்டமே கொண்டு வருகிற அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம், நாகரிகப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மூன்றாவது, கற்பை பற்றி அவர்கள் பேசுகிற பொழுது பலவற்றை சொன்னார்கள். இது ஆணுக்கா பெண்ணுக்கா என்பதை விட சங்ககால பாடல்கள் வாயிலாக புலனாகிற செய்திகள் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. களவிலே இருந்து கற்புக்கு வருகிற பொழுது அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி குடும்பம் என்கின்ற அமைப்பிலே இருவருக்கும் பொதுவானதாக இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் எங்கள் ஊர் பாரதியும் அதை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இரண்டு பேருக்கும் அதை புதுவை வைப்போம் என்பதாக சொன்னான் என்பதாக சொன்னார்கள். பிறகு ஆங்கிலத்தில் கேள்விகள் கேட்கப்பட்டு பிறகு அது Tamil வாயிலாக சொல்லப்பட வேண்டும் என்கின்ற மரபிற்கு ஒப்புக்கொண்டு நம்முடைய கேள்வியாளர் அவர்கள் ஒரு வினா எழுப்பினார்கள். இந்த பரத்தை பற்றியும் கேட்டார்கள், கைவிடப்பட்டதை பற்றி கேட்டார்கள், காதல் பற்றியெல்லாம் கேட்டார்கள். சங்க இலக்கியத்தை ஆய்வு செய்தவர்கள் எல்லோரும் சொல்லுவது அது குறிக்கோள் இலக்கியம், அதிலே வருகிற மாந்தர்கள் அத்தனை பேரும் குறிக்கோள் மாந்தர்கள். இவ்வாறு இருந்தார்களா இல்லையா என்பதை விடும் இப்படி இருந்தால் சமூகம் நன்றாக இருக்கும் என்பதாக சொல்லப்பட்டதாக கருத வேண்டும் என்று சொல்லிவிட்டு, எனக்கு நெறியாளராக இருந்த முத்துசண்முகனார் சொல்லுவார்கள், சங்க காலத்தில் 100க்கு 100 காதலும் வெற்றி பெற்றது என்று சொல்லுவதற்கு இல்லை. காதலிக்கிற இருவரிடையே ஒருவர் மரணம் விட்டால் மற்றவருடைய நிலை என்ன என்பதை பற்றி இலக்கியங்கள் பேசவில்லை, அதை பேசுவதற்காக இலக்கியம் தோன்றவில்லை என்பதனால் கையிலே இருக்கக்கூடிய இருப்பை வைத்துக் கொண்டு பார்க்கிற காலகட்டத்தில் குறிக்கோள் மாந்தர்கள் இவ்வாறு இருந்தால் நன்றாக இருக்கும், இது அகம் சார்ந்த சமூகம் என்பதை முன்வைக்கிற காரணத்தினாலே தான் கைவிடப்பட்டோர், ஏமாற்றப்பட்டோர், காதலுக்கு முன்பாகவே இறந்து போனவர்கள், திருமணத்திற்கு முன்பாக இறந்து போனவர்களை பற்றியெல்லாம் நமக்கு பாடல் கிடைக்கவில்லை. அவற்றை பற்றியெல்லாம் வகுப்பு நேரம் நினைக்கிறேன். நம்முடைய அம்மையார் அவர்கள் மிக அழகாக அதை விளக்கி காட்டினார்கள். எனவே இந்த குறிக்கோள் விளக்கம் என்பதை வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைவாக ஒரு கேள்வி வந்தது, அந்த ஜாதகம் பார்ப்பது இவற்றை எல்லாம் பற்றி. சங்க இலக்கியத்தில் அதற்கான குறிப்புகள் எதுவும் இல்லை. இந்த பாலதானையின் என்று வரக்கூடியது கூட தற்செயலாக இருவரும் சந்திக்கிற இயற்கை புணர்ச்சியை பற்றிய பேச்சுதானே தவிர அங்கு ஜாதியத்திற்கும் சாதகத்திற்கும் இடையும் இல்லை. அவையெல்லாம் பின்னால் வந்தது. அவற்றிலே உடன்பாடு இல்லாதவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதனாலே தான் புதிய ஆத்திசூடி பாடிய பாவேந்தருக்கு முன்னதாக புதிய ஆத்திசூடி இயற்றிய பாரதி ஜோதிடம் தன்னை இகழ் என்பதாக சொல்லி இருக்கிறான் என்பதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பல்வேறு வினாக்களை எழுப்பவும் மீண்டும் சங்க இலக்கியத்திற்குள்ளே உள்நுழைந்து பலவற்றை பார்ப்பதற்கும் வாய்ப்பளித்த கற்றையாளருக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த கற்றையாளர் அழைக்கிறேன். நேரத்தை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அரங்கில் இருப்பவர்களுக்கு சொல்லிவிட்டு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவராகவும் மொழிப்புல தலைவராகவும் இருக்கக்கூடியவர் முனைவர் அன்பு நண்பர் பழ முத்துவீரப்பன் அவர்கள். அவர் ஒரு நல்ல கவிஞர், அவர் இலக்கிய நூலாசிரியர். பக்தி இலக்கியம் போன்ற இலக்கியங்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பன்னாட்டு கருத்தரங்கம் நடத்திய ஒரு நல்ல ஒருங்கிணைப்பாளர். பல பல்கலைக்கழகங்களிலே Tamil பணியாற்றி வரக்கூடியவர்கள். அவர்கள் எப்போதுமே சிறப்பாக செயல்படுவதிலே வல்லவர்கள். அதனாலே வெள்ளி வீதியாருடைய சிறப்புகளை நமக்கு தர வேண்டும் என்பதனால் அவருடைய தனித்திறனை, வெள்ளி வீதியாருடைய தனித்திறனை பழ முத்துவீரப்பன் தன்னுடைய தனித்திறனால் காட்ட வருகிறார்கள். அன்பு பாராட்டி அவர்களை கற்றை வழங்குமாறு.